வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன விஷயத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிர்வரும் 20ஆம் தேதி வடக்கு கிழக்குல வந்து ஒட்டுமொத்தமாகவே நிர்வாக முடக்கல் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில தற்பொழுது வந்து தென்னிந்திய திரைப்பட நடிகரான Thalapathy Vijay அவர்களினுடைய நடிப்பில வெளியாக இருக்கக்கூடிய லியோ திரைப்படத்தினை வந்து 20ஆம் தேதி நிறுத்துமாறும் 20ஆம் தேதி அந்த நிர்வாக முடக்கலுக்கு வந்து ஆதரவு வழங்கும்படியாகவும் வந்து நடிகர் Thalapathy Vijay அவர்களுக்கே நேரடியாகவே TAMIL கட்சிகளினுடைய தலைவர்கள் கையொப்பமிட்ட ஒரு கடிதம் வந்து சமூக வலைதளங்கள்ல பரவலாகவே பரவப்பட்டு கொண்டிருந்தது. அந்த கடிதம் வந்து தற்பொழுது போலியானது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அதாவது அந்த TAMIL கட்சியினுடைய தலைவர்கள் வந்து ஊடகத்துக்கு கொடுத்த கருத்தின் பொழுதுதான் அவர்கள் இதனை தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது அது தங்களினுடைய கையொப்பங்களே கிடையாது, எங்களுக்கு இப்படி ஒரு திரைப்படம் வர இருக்கிறதே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இருக்க என்ன திரைப்படம் எப்பொழுது வரப்போகின்றது என்றே தெரியாமல் இருக்கின்ற பொழுது நாங்கள் எவ்வாறு இந்த கடிதத்தை எழுதுவோம் அப்படின்னு சொல்லியும் ஏற்கனவே வேற வேற கடிதங்கள்ல இருந்து அவர்களினுடைய கையெழுத்துக்களை எடுத்து இந்த ஒரு கடிதம் போலியாக தயாரிக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லியும் அவர்கள் வந்து கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். அதன் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு கேள்வியும் கேட்கப்படுகின்றது. அப்ப திரையரங்குகள் வந்து மூடப்படுமா என்ற பொழுது நிச்சயமாக மூடப்படும் என்ற மாதிரியாகவும் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். காரணம் வந்து 20ஆம் தேதி கடையடைப்பு என்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த திரையரங்குகளுமே மூடப்பட வேண்டும். ஆனாலும் எல்லா திரையரங்குகளும் 20ஆம் தேதி மூடப்படுமா, Thalapathy Vijay நடிப்பில் உருவான அந்த லியோ திரைப்படம் வந்து அன்றைய தினம் மட்டும் காட்சிப்படுத்தப்படாமல் இருக்குமான்றது எல்லாமே வந்து இனி அந்த திரையரங்குகளினுடைய உரிமையாளர்கள் எடுக்கின்ற முடிவில் இருந்து இருக்கின்றன. அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாளைய தினம் அந்த திரைப்படம் வெளியாக இருக்கின்ற சமயத்தில் அந்த முதல் நாளுக்கான காட்சிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதற்கு மறுதினமாக நடக்க இருக்கின்ற அந்த கடையடைப்புக்கு ஒத்துழைப்பு தரும்படியாக தான் இந்த ஒரு விஷயத்தினையும் வந்து அவர்களுக்கு கோரியிருக்கின்றார்கள். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதிபதி சரவணராஜா அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு அநீதி குறித்து அந்த ஒரு விஷயத்துக்காகவும் தான் அவர்கள் இந்த ஒரு நடவடிக்கையை முன்னெடுத்திருக்கின்றார்கள். அதாவது இந்த கடையடைப்பை வந்து முன்னெடுத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த தமிழர்களாக இந்த ஒரு கடையடைப்புக்கு ஒத்துழைப்பு தரும்படியாக நிறைய துண்டு பிரசுரங்களையும் வந்து மக்கள் மத்தியிலேயே கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது அந்த 20ஆம் தேதி மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு தமிழர்களாக நாங்கள் இந்த கடையடைப்புக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அந்த ஒரு காட்சிப்படுத்தல்களுக்கு வந்து செல்லாமல் இருக்கலாம். அதனை அடுத்த நாட்கள்ல வந்து செல்லலாம். ஸோ இது எல்லாமே உங்களுடைய கைகளில் தான் இருக்கின்றது. நீங்கள் என்னென்ன முடிவு திரையரங்குகளினுடைய உரிமையாளர்கள் வந்து திரைப்பட காட்சிகளை வெளியிட போட போகின்றார்களா அல்லது நிறுத்த போறார்களா என்றது அவர்கள் எடுக்க போகின்ற முடிவு. அப்படி இல்லை அவர்கள் அதனை வெளியிடுகின்றார்கள் என்கின்ற சமயத்துல அதற்கு போகணுமா வேணாமான்றது வந்து நீங்கள் எடுக்க போகின்ற முடிவுகள். ஆகவே இந்த ஒரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு சொல்லணும்ன்றது நான் என்ன சொன்னா அந்த கடிதம் வந்து போலியானதாக இருக்கின்றது. ஆகவே அதையும் வந்து உங்களுக்கு சொல்லணும். அதை விட 20ஆம் தேதி அந்த கடையடைப்பும் இருக்கின்றதுன்றதையும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும் இந்த ஒரு விஷயத்தை சொல்றேன். இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்ல போறேன் உங்களுக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனர்களுக்கு இடையிலான இந்த போரை பற்றி நான் ஏற்கனவே 4 காணொலிகள் வந்து பதிவிட்டிருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற பொழுது இது வந்து ஐந்தாவதாக ஒரு விடயத்தை பற்றி சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசாவில் இருக்கக்கூடிய அல் அஹில் எனப்படுகின்ற மருத்துவமனையின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு தாக்குதலில் ஏகப்பட்ட குழந்தைகள் உட்பட 500 பேருக்கிட்ட வந்து இறந்திருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து காயப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு விடயம் உலக நாடுகள் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பொதுவாக வெளி வெளி இடங்கள்ல வந்து தாக்குதல்களை மேற்கொண்டாலும் கூட மருத்துவமனையை குறிவைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளுகின்ற பொழுது அது வந்து உண்மையிலேயே ஒரு கொடூரமான தாக்குதல்களாக, மனிதாபிமானம் அற்ற ஒரு செயற்பாடாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு தாக்குதலை வந்து தற்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு நாடுகளுமே மறுக்கின்றது. அதாவது இஸ்ரேல் வந்து காசா மீது இந்த ஒரு தாக்குதல் நடந்திருக்கின்றது என்கின்ற பொழுது அது உண்மையிலேயே இஸ்ரேலினால் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கும் என்பது வந்து எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம். ஆனால் தற்பொழுது இஸ்ரேல் வந்து அதனை மறுத்திருக்கின்றது. அதாவது நாங்கள் அந்த தாக்குதலை மேற்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லியும், காசாவிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை தான் தவறி அங்கு விழுந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேல் வந்து தற்பொழுது தெரிவித்திருக்கின்றது. காசாவும் அதை ஏற்க மறுக்கின்றது. அதாவது தங்களுடைய ஏவுகணை அப்படி அங்கு மாறி விழவில்லை என்றதையும் வந்து அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஒரு விடயம் குறிப்பாக உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சர்வதேச நாடுகள் தான் இதற்குள்ள வந்து தலையிட்டு இதனுடைய உண்மை தன்மையை வந்து அறிந்து வெளிப்படுத்த வேண்டும். அது மட்டுமின்றி இந்த அமெரிக்கா வந்து தற்பொழுது இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கி இருக்கின்றது. இப்படியாக ஒவ்வொரு நாடுகளும் வந்து தங்களுடைய ஆதரவை தெரிவித்து வருகின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட ஒரு சம்பவம் நடந்ததன் பின்னராக காசாவில வந்து அந்த மருத்துவமனையில ஏற்பட்ட அந்த தாக்குதலை அடுத்து கூடுதலாக அனைத்து பாலஸ்தீன நாடுகளும் சரி, எகிப்து நாடு உட்பட நிறைய நாடுகள் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டு வருகின்றார்கள். நிச்சயமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான இந்த போர் எப்பொழுது முடிவுக்கு வரும் என்றது தெரியாது. ஏனென்றால் இஸ்ரேல் வந்து இதை முடித்துவிட்டு முற்றுமுழுதாகவே முடித்துவிட்டு தான் வெளியேறுவோம் என்ற அளவுக்கு அவர்கள் தீர்மானம் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது பற்றிய ஒரு முடிவு வந்து எப்பொழுது கிடைக்கும் என்றது வந்து யாருக்குமே தெரியாது. ஆனால் அப்பாவி மக்கள் இறக்கின்றார்கள் என்றதுதான் உண்மையாக இருக்கின்றது. ஆகவே இந்த பெரிய பெரிய நாடுகள் தலையிட்டு இதனை வந்து இந்த இரண்டு பிரச்சனைகளையும் வந்து சரிப்படுத்தினால் மிக்க நல்லது. பார்க்கலாம் என்ன நடக்க போகின்றது அப்படின்னு சொல்லி. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.